ஹாய் வியூவர்ஸ், அமெரிக்கான்றது வந்து என்ன ஆகிட்டு இருக்கு, ஒரு வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய எந்த பொருள் மீது, அதாவது வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணக்கூடிய எந்த பொருள் மீதும் வரி விதிக்கல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அமெரிக்காவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து நியாயமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதுக்கு வந்து உலக நாடுகள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்புறம் இந்தியா இந்த மாதிரி நாடுகள் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து நாங்களாம் ஏழை நாடுகள், அமெரிக்கா வந்து வளர்ந்த நாடு, அதனால் வந்து உங்களுக்கு வரி விதிக்க உங்கள் பொருட்கள் மீது வரி விதித்தா தான் வந்து எங்களோட உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரணம் வந்து மேலோட்டமாக பார்க்கறதுக்கு கரெக்டாக தோணும். ஆனால் வந்து இதை வந்து அமெரிக்கா ஏற்றுக்கல. ஏன்னா இந்தியா வந்து வளர்ந்துருச்சு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் வந்து மிக ரிச் கண்ட்ரிஸு. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வரி விதிப்பில் வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு ட்ரம்ப்போட வாதம் வந்து நியாயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து படிப்படியாக கொண்டு வந்திருக்கணும். பரஸ்பரமாக பேசி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாற்றங்களை கொண்டு வந்திருந்தால் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இப்போ வந்திருக்கும். அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கே போகாத என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு நாட்டோட இறையாண்மைக்கு வந்து குந்தகம் விளைக்கிற மாதிரி இறையாண்மைக்கு என்ன பண்ணுறாரு, இவர் கண்ட்ரோல் பண்ணி அவங்கள வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி இவர் வந்து பண்ணுறாரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம சொல்லலாம், இந்தியா வந்து தனது தேவைகளுக்காக என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாட்டேருந்து ஆயிலை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அந்த தேவை அந்த இறக்குமதியை வந்து உள்நாட்டு தேவைகளுக்காக தான் வந்து பூ பூர்த்தி செய்கிறாங்க. அதை வந்து இறக்குமதி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? நாங்கள் வந்து எங்களோட தேவைக்கு நாங்கள் வந்து ரஷ்யாவோட எண்ணெயை இறக்குமதி செய்கிறோம். நாங்கள் இறக்குமதி செய் எதை இறக்குமதி செய்யணும் எதை இறக்குமதி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? செகண்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து பொருளாதார தடை வந்து ரஷ்யா மீது நாங்கள் விதிச்சிருக்கோம். அந்த ரஷ்யாவோட பொருளாதார தடை விதிச்சதுனால என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து அதை மீது அதோட வந்து ட்ரேடை வச்சுக்கக்கூடாது அப்படின்னாங்க. இந்த பொருளாதார தடைன்றது வந்து நீங்கள் உங்களோட நேச நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறீங்க, ரஷ்யாவை பிடிக்காத அவங்க மீது பொருளாதார தடை வச்சுருக்கீங்க. இது வந்து ஐநாவால் கொண்டு வரப்பட்ட பொருளாதார தடை கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கறது நாங்கள் கேட்கணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்குது? இது வந்து அடுத்தது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா வந்து சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற, அது என்ன அப்படின்னா பிரிஸ்க் பிரிக்கில் வந்து இந்தியா வந்து இருக்கக்கூடாது, பிரிக்குன்ற ஒரு கூட்டமைப்பில் இந்தியா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். எந்த குழுவில் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை வந்து தீர்மானிக்கக்கூடியது நீ யார்? எங்களுக்கு எந்த கூட்டமைப்பில் இருக்கணுன்றதை வந்து முடிவெடுக்கக்கூடிய முழு உரிமை எங்களுக்கு இருக்குது. அதை அமெரிக்கா தேர்ந்தெடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதேமாரி அமெரிக்கா வந்து ஜி செவன் மாநாட்டில் இருக்கிற, அதனால் வந்து ஜி செவன் மா ஜி செவன் அந்த உறுப்பு நாட்டில் இருக்கிறதுனால அமெரிக்கா மீது பொருளாதார போட்டால் எல்லா நாடுகளும் அதில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து ஏற்றுக்கணுமா? இதெல்லாம் தப்பு. அடுத்தது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து அமெரிக்காவோட டாலருக்கு அகெயின்ஸ்டாக வந்து பிரிக்குன்ற ஒரு நாணயத்தை வந்து அந்த கூட்டமைப்பு வந்து உருவாக்குது. அந்த உருவாக்குனா அந்த நாணயத்தை வந்து ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு நீ யார்?
எந்த நாணயத்தை நாங்கள் பயன்படுத்தணும், எந்த நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது, யார்கிட்ட ட்ரேடு வச்சுக்கணும், யார்கிட்ட ட்ரேடு வச்சுக்கக்கூடாது, எந்த நாடோட நட்பு வச்சுக்கணும், எந்த நாடோட நட்பு வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அமெரிக்கா யார்? இதுதான் வந்து ஒரு நாட்டோட இறையாண்மையில் வந்து ஓவர்லூப் பண்ணி நீ வந்து அந்த நாடை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற. இதுதான் வந்து பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம். உனக்கும் வந்து இன்னொரு நாட்டுக்கும் வந்து ட்ரேடு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து பேசி சமாதானப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ட்ரேடுக்கான அந்த வழிமுறைகளை வந்து நம்ம பண்ணணும். அதை விட்டுட்டு நீ வந்து ஒரு நாட்டோட இறையாண்மையை வந்து அந்த நாடு இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து கட்டுப்படுத்துறதை வந்து உலக நாடுகளும் விரும்பலை. இந்தியாவும் அதை வந்து கடுமையாக எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. உக்ரைன் மீது வந்து ரஷ்யா போர் தொடுத்து தான், அதனால் போர் தொடுத்ததுனால என்ன பண்ணுறாங்க, இதை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பிடிக்கல அப்படின்றதுனால வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அறுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணுற அமெரிக்காக்காரன் வந்து என்ன பண்ணுற முடக்கிட்டு இதை வந்து நீ தரமாட்டேன் அப்படின்னு நீ சொல்கிற. இப்படி தரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கிறப்ப அமெரிக்கா வந்து இப்போ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாடணுன்ற வந்து ஒரு இது கிடையாது, எங்களுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. அதேமாதிரி ரஷ்யா வந்து ஆதரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸ் இருக்குது? அதேமாரி இரண்டாவது மிகப்பெரிய வந்து பலம் வந்து கொண்ட நாடு வந்து ரஷ்யா. அந்த ஒரு நாட்டுக்கே வந்து இவ்வளோ பெரிய வேலைகளெல்லாம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா வந்து இதே ஒரு நிலைமையை வந்து நீங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக பண்ண மாட்டீங்கன்றதுக்கு என்ன கா என்ன ஆதாரம் இருக்குது? இந்தமாரி ஒரு நிலை உருவாகிடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, பிரிக்குன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி சைனா, பிரேசில், அதுக்கப்புறம் இந்தியா, இந்த மாதிரி நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டமைப்பில் ஒரு நாணயத்தை வந்து உருவாக்கி அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அமைப்பை குவாடுன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஜி செவன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிட்டு நீங்கள்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கிட்டு உங்களை பாதுகா நேட்டோன்ற ஒரு அமைப்பெல்லாம் உருவாக்கிக்கிறீங்க. இந்தமாரி உங்களுக்கு உரிமை இருக்கிறப்ப இந்தியாவுக்கு எந்த உரிமையும் கிடையாதான்? எந்த அமைப்பில் சேரணும் எந்த அமைப்பில் சேரக்கூடாதுன்னு சொல்கிறது நீங்கள் யார்? இதை தான் வந்து நாங்கள் வந்து கடுமையாக மறிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பிரம்மோஸ் ஏவுகணையில் வந்து அணு ஆயுதம் செலுத்த முடியும். அதனால் இந்தியாவில் வாங்கும் நாடுகள் வந்து அதிகரிச்சிட்டாங்க. இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணை மீது வந்து ஆர்வம் வந்து நிறையா நாடுகள் கா காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் வந்து பிலிப்பைன்ஸ் வந்து பிரதமர் கூட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்தியாவுக்கு வந்துட்டு போனாங்க. அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரம்மோஸை வந்து வாங்கி சீனா வந்து ரொம்ப தொல்லை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டாக அந்த பார்டரில் நிறுத்தத்துக்கு அவங்க விருப்பம் காட்டுறாங்க. இந்த ஏவுகணை வந்து என்ன ஒரு சிறப்புனா வந்து எந்த மிசைலாலும் தடுக்க முடியாதுன்றது ஒன்று. அதேமாரி வந்து அது வந்து என்ன ஆகும்னா அணு ஆயுதங்களை வந்து தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது. சரி, இதனால் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நம்மளோட இராணுவத்தில் அந்த ஆயுத வியாபாரன்றது வந்து சூடு பிடிக்குது. இதனால தான் உனக்கு கோபமா இந்தியா மீது? நாங்கள் வந்து எங்களோட பொருட்களை நாங்கள் வந்து விற்கிறதுக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீ எப்படி ஆயுத வியாபாரம் பண்ணுறியோ அதேமாரி ஆயுத வியாபாரம் பண்ணுறது எங்களுக்கு உரிமை இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு நீ யார்? இந்தியா வந்து அமெரிக்கா வந்து தொடர்ந்து வல்லரசாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இல்லாத அது வந்து வல்லரசு நிலைமையிலேருந்து வீழ்ச்சி அடையிறதுக்கான வந்து இந்தியாவோட வளர்ச்சின்றது அமெரிக்காவோட வளர்ச்சியை வந்து பாதித்து அதோட வல்லரசுன்ற அந்த நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிக்குது. இதுதான் வந்து மிக முக்கியமான காரணமாக என்னன்னு தெரில. இதனால தான் வந்து இந்தியாவை வீழ்த்தத்துக்கு என்ன பண்ணுறாங்க, பொருளாதார தடைகள்லாம் விதிக்கிறாங்க.
இதை வந்து அமெரிக்கா வந்து ர- ரகசியமாக வந்து குழி பறிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, வெளி மேலோட்டமாக ஒன்று சொன்னாலும் இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் வந்து இந்திய ப பொருளாதாரத்தை வந்து அதல பாதாளத்துக்கு தள்ளுறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க இவங்க இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. கோவிட் காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சது அமெரிக்கா. அதை வந்து உலகத்தில் வந்து எல்லா நாடுகளுக்கும் விற்றுட்டு மிகப்பெரிய வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இதில் மண்ணள்ளி போட்டது வந்து இந்தியா. அவங்களும் என்ன பண்ணாங்க, நம்ம நாடும் வந்து என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட வந்து கோவிடுக்கான மருந்தை வந்து கண்டுபிடிச்சாங்க, கோவிஷீல்டு அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, இதை வந்து உலக நாடுகள் ஏழ்மையான நாடுகளுக்கு எல்லாருமே வந்து இலவசமாகவே கொடுத்தாங்க. இதனால் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து வருமான இழப்பு வந்துடுச்சு. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய மாஃபியான்னு சொன்னான்னா மருந்து, அதுக்கப்புறம் இராணுவம்னு சொல்லலாம். இந்த இரண்டு மாஃபியாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமான வந்து வியாபாரம் ட்ரேட் நடக்குது. உலகத்தை வந்து மறைமுகமாக ஆள்றாங்க. அந்தமாரி ஒரு மாஃபியா தான் மருந்து மாஃபியா. அந்த மாஃபியா கம்பெனிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அமெரிக்கன்ஸாக தான் இருக்கும். அவங்களோட அந்த அந்த வியாபாரத்தில் வந்து மண் விழுந்துச்சு. இது கூட வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்து அமெரிக்காவுக்கு இந்தியா மேலே ஏற்படுத்துச்சு. அதேமாரி வந்து உருக்க உலகத்தில் வந்து ட்ரேட் நடக்கிறது பார்த்திங்கன்னா வந்து நைன்ட்டி ஒன் பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்து என்ன நடக்குது வந்துன்னா அமெரிக்க டாலர்ஸ்லேயே நடக்குது. இந்த அமெரிக்க டாலர்ஸில் வந்து இந்த இது பண்ணதுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து கமிஷன்ஸ் வந்து யாருக்கு போயிட்டுருக்குது, அமெரிக்கன்ஸுக்கு போயிட்டுருக்குது. இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்கிறாங்க. இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, ஏன் நாங்கள் வந்து அமெரிக்க டாலர்ஸில் வந்து வர்த்தகம் செய்யணும், நாங்கள் வந்து எங்கள் ரூபாயிலே வந்து வர்த்தகம் செய்கிறோம், வர்த்தகம் செய்யிட்டு தேவையில்லாத கமிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம் இல்லையா, அதை வந்து நாங்கள் வந்து எங்களோட டாலரில் செய்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் டாலரில் வந்து செய்யணும் அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி வந்து எங்களை நிர்பந்தப்படுத்தலாம். இதே தான் என்ன பண்ணாங்க சதாம் ஹுசேனும், அதாவது ஈரான் ஈராக்கோட முன்னாள் பிரசிடெண்ட் அதாவது அதிபர் வந்து சதாம் ஹுசேனும் கடாபியும் என்ன பண்ணாங்க சொன்னாங்க. சொன்னதுனால தான் அவர் மீது என்ன பண்ணாங்க, அந்த நாட்டு மீது போர் தொடுத்து அவர் வந்து கொன்னாங்க. கொன்னுட்டு அவர் என்ன பண்ணாங்க, தீவிரவாதிகள் அங்கே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ரசாயன உரங்கள் வச்சுருந்தாங்க, இப்படி இப்படிலாம் வந்து ஒரு பொய்யை சொல்லி அந்த நாடை ஆக்கிரமித்து என்ன பண்ணாங்க, அந்த இரண்டு அதிபர்களும் வந்து நாயை இழுத்து அடித்து கொல்ற மாரி கொன்று அந்த நா நாட்டில் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதேமாரி ஒரு இதை தான் இந்தியாவில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நேரடியாக வந்து இந்தியா மீது போர் தொடுக்க முடியாது. ஏன்னா வந்து இந்தியா வந்து பலமான பதிலடியை கொடுக்கும். இருந்தாலும் இந்தியா வந்து மிக சரிசமமான பலத்தோடு இப்போ வந்துடுச்சு. அதனால் வந்து மறைமுகமாக என்ன பண்ணுறாங்க, நிறைய நம்மள்ட்ட தான் வந்து நேரடியாக மோதணும் அவசியம் கிடையாது. தேச துரோகிகள் உள்ளாரே இருக்கிற ஒரு பிசினஸ் நம்ம ஏன் தேவையில்லாத போர் தொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில. இந்த தேச துரோகிகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வேலைகள்லாம் காட்டுவாங்க அடிக்கடி. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு இது வச்சுருக்காங்க இல்லைங்களா, ஒரு தரித்திர தேசம் ஒன்று இருக்குது, பாகிஸ்தான், பங்களாதேஷ். இந்த இரண்டு தரித்திர தேசங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக உதவி கொடுக்க உதவி பண்ணுறது, ஏன்னா ஆயுதம் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, போர் விமானங்களை கொடுக்கறது, இராணுவ தளவாடங்களை கொடுக்கறது, இதேமாரிலாம் கொடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை மீது மறைமுக தாக்குதலை பண்ணுறதுக்கு பண்ணாங்க.
அதுலேயும் தான் என்ன பண்ணாங்க, மண்ணை கவுனாங்க. சமீபத்தில் வந்து அந்த போர் வந்து ஃபெயிலியர் ஆகி இந்தியாவோட பொருளாதாரம் படுத்தணும், பதற பாதாளத்துக்கு போயிடும் அப்படின்னு கற்பனை கனவுகளோடு இருந்த எல்லாமே வந்து அவங்க கனவுலாம் மண்ணள்ளி போட்டுடுச்சு இந்தியா. இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்தியா வந்து ஸ்விஃப்ட்டுக்கு பதிலாக மாற்று கரன்சியை வந்து கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அது என்னென்னா யூபிஐ. யூபிஐயில் வந்து என்ன பண்ணுறாங்க, விசா மாஸ்டர் கார்டு தான் என்ன பண்ணிட்டாங்க, டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளோட பீம் அந்த யூபிஐ என்ன பண்ணிடுச்சு, அதை ஓவர்லூப் பண்ணிவிட்டு என்ன ஆகிடுச்சு, அதுதான் வந்து டிரான்சாக்ஷன் அதிகமான இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களாம் வந்து டிரான்சாக்ஷனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, காசுலாம் வாங்கிப்பாங்க. இந்தியா வந்து அதை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் வந்து அந்த சர்வீஸை பண்ணுறாங்க. இதனால் பலனடைஞ்ச நிறைய ஆப்பிரிக்க நாடுகள் வந்து என்ன இருக்குது, இந்தியாவுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது ஒரு காரணம். ஏற்கனவே தடுப்பூசி கொடுத்தது, உணவு உடை கொடுத்தது, போனது வந்தது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு போர்னு வந்துட்டால் முதல்ல வந்து போரில் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் வந்துட்டால் முதல்ல வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகள் பார்த்திங்கன்னா இந்தியாவாக தான் இருந்துச்சு. இதனால் வந்து அவங்களுக்கு வந்து இந்தியா மீது உலக நாடுகளுக்கு எல்லாமே ஒரு நன்மதிப்பு வந்தது. இந்தியா மீது ஒரு மிகப்பெரிய மரியாதையெல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து ரஷ்யா, சீனா கூட இதை செய்ய முடியாத சில விஷயங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா செஞ்சுருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா வந்து இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டாலருக்கு மாற்றாக ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு கரன்சியை வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து தயார்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் வந்து கோபப்படுறதுல முப்பத்தாறு பில்லியன் கடலில் மூழ்கி இருக்கும் அந்த நாடு வந்து என்ன இருக்கும், திவாலாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து பிரகாசமாக தெரியுது. எந்த நாடு, அமெரிக்கான்ற ஒரு நாடு வந்து திவாலாகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து எதிர்காலத்தில் இருக்குது. அடுத்தது வந்து இந்தியா வந்து ஒரு ஆயுத போட்டி, ஆயுத வியாபாரம் பண்ணுறதுல வந்து டாமினேஷன் பார்த்திங்கன்னா வந்து அமெரிக்கன்ஸு, அதுக்கப்புறம் ரஷ்யன்ஸ் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. சீனாக்காரனும் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு வந்து போட்டியாக வந்து இன்னொரு நாடு உருவாயிருக்குன்னா அது நம்ம நாடு தான். இப்போ இந்த போர் வந்து நிறைய வந்து போர் கருவிகளை விற்பதுக்கான வாசல்களை வந்து திறந்துடுச்சு. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளோட ஆயுத வியாபாரம் சூடு சூடு பிடிச்சிச்சு. நிறைய நாடுகள் வரிசை கட்டி நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கு அதிகப்பட்ட முப்பது நாற்பது நாடுகள் என்னாங்க வரிசையில் இருக்காங்க நம்மளோட ஆயுதங்களை வாங்கிறதுக்கு. ஏன்னா ரிலையபிள், ரொம்ப லோ காஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்பகத்தன்மை, அது வந்து ப்ரூவன், போரில் வந்து ப்ரூவ் ஆகிருக்குது. அதோட திறமைகள் எல்லாமே வந்து திறன் எல்லாத்தையும் வந்து லைவாக டெமோவே காட்டிட்டாங்க நம்மளோட ஆப்ரேஷன் சிந்தூரில். இதோட நேரத்தில் அவரோட கோபத்தை என்ன பண்ணுறாரு வந்து இந்திய மாணவர்களுக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து படிக்கிறதுக்கெலாம் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அனுமதியெலாம் மறுக்கிறாங்க. அதேமாரி இந்தியா இந்தியர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடாது, அவங்கள வந்து வேலையை விட்டுட்டு நிறுத்திட்டு என்ன பண்ணுங்க, அமெரிக்கன்ஸை வந்து அந்த பணியில் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்தியர்கள் வந்து அங்கே சேமிப்பாக வச்சுருந்த எந்த பணத்தையும் வந்து எடுத்துகிட்டு வெளியில் போகணும், அதான் இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னா அது மீது வரியை வந்து அதிகமான வரியை வந்து செலுத்துகிறாங்க. இதனால் வந்து அமெரிக்கா பீரியட், அந்த ட்ரம்ப் வந்து பீரியட் முடியட்டும், அதுக்கப்புறம் வரலாம் அப்படின்ற மாதிரி இந்தியன்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து புக் பண்ணுறதே வந்து தள்ளி போடுறாங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு போகிறது எல்லாமே. ஏன்னா விசா காஸ்ட் எல்லாமே அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ இது ஒரு காரணம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியாட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு விமானத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, விற்கிறதுக்கு, போர் விமானத்தை விற்கிறதுக்கு ஸ்டெல்த் டெக்னாலஜி ரேடாரில் மாட்டாது அப்படின்றது தான். மாட்டிட்டு என்ன பண்ணுது, திருவனந்தபுரத்தில் ரொம்ப ஸ்பேர் பார்ட்ஸை கைட்டு கைட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தது இல்லையா அந்த ஒரு விமானம். அந்த விமானத்தை வந்து வா விற்கிறதுக்கு வந்து நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அதில் என்ன கண்டிஷனு, இதை வந்து என்ன பண்ணுவோம், அதுக்கு வைக்கக்கூடிய, அதாவது விமானம் ஒன்றும் கிடையாது, அதில் வந்து ஆயுதங்களெல்லாம் வந்து பொருத்துவோம் இல்லைங்களா, அந்த ஆயுதமும் வந்து நாங்கள் கொடுக்குற ஆயுதங்களை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த ஆயுதமும் நீங்கள் கேட்குறப்பெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்கள்கிட்ட எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் கொடுப்போம். எங்களோட நட்பு நாடுகள் மீது நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது, அந்த டெக்னாலஜியெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு பல கண்டிஷனு. இப்போலாம் வந்து போர் விமானம்லாம் வந்து அவுடேட்டட் ஆகிடுச்சு. இப்போலாம் ட்ரோன்ஸ் காலம் ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருப்பேன், போய் பாருங்கள். இப்போ விமானம்லாம் வந்து தேவையில்லாத ஒரு சுமையாக தான் போயிட்டுருக்குது வருங்காலங்களில். அவ்வளோ பெரிய விமானத்தை எடுத்துகிட்டு போய் இது பண்ணி அவ்வளோ காஸ்ட்லியாக இது பண்ணப்பல ஒரு டென் தௌசண்ட் டாலர் உள்ள ஒரு ட்ரோன்ஸ் வந்து மிக கச்சிதமாக செய்யுது. அதிலே வந்து நிறைய டெக்னாலஜி இதெல்லாம் ஏஐ தொழில்நுட்பம்லாம் பண்ணிவிட்டு அக்யூரேட்டாக ப்ரிசைஸாக வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சுலபமாக ரொம்ப தாழ்வாக பறந்து போய் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு உலக நாடுகள்லாம் வந்து நிறையா வந்து அட்வான்ஸாக என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஆராய்ச்சிலாம் பண்ணிவிட்டு அந்த ட்ரோன்ஸோட தாக்குதலை வந்து பிற்காலத்தில் எப்படி சம்பா ச சமாளிக்கிறது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. ட்ரோன்லேயே வந்து நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரோன்ஸு, ஏஐ தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் க நிறையா குண்டுகளை எடுத்துகிட்டு போகிற ட்ரோன்ஸு, ரேடாரில் த மாட்டாத ட்ரோன்ஸு, டம்மி ட்ரோன்ஸுன்னுட்டு அதில் வந்து ரெவல் எவல்யூஷன் நடந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இந்தமாரி வந்து உலகம் நோக்கி போயிட்டுருக்குது. அதனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற விமானம்லாம் அவுடேட்டட் ஆகிடுச்சு. அவங்களும் அதை பற்றி வந்து பெருசாக என்னமோ பில்டப் கொடுத்தாங்க, இது வந்து வந்து ரேடார்லலாம் மாட்டாது போகாது எங்களோட விமானம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க இங்கே, அதாவது பிரிட்டிஷ் ஏர்வேக்கு சொந்தமான ஒரு விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் வந்து சமீபத்தில் இந்தியாவோட பார்டரை கிராஸ் பண்ணிச்சு. கிராஸ் பண்ணதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், பெட்ரோல் இல்லைன்னு அவங்க காரணம் சொல்லலாம். நம்மளோட ரேடார்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, எப்படி சிக்னல்ஸ் எல்லாம் மாட்டாத இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு நம்மளோட கட்டுப்பாட்டு எடையை வந்து தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, இந்தியன்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள தொடர்பு கொண்டுட்டு இதேமாரி எங்களோட எல்லையில் வந்து நீங்கள் வரீங்க, த தயவுசெய்து திரும்பி போயிடுங்க, இல்லைன்னா சுட்டு வைத்துரும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பதறிட்டு இல்லை இல்லை நாங்கள் பெட்ரோல் தீர்ந்து போச்சு, அதனால தான் வந்து நிரப்பத்துக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வந்து இறங்குனாங்க தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு. அதை நம்ம ஏதோ பண்ணிட்டோம், அதை வந்து ஜாம் பண்ணிட்டோம் அதோட சிக்னல்ஸை, அதுக்கப்புறம் வந்து செயலிழக்க வச்சுட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த விமானம் கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் அங்கே இருந்துச்சு. அதை வந்து எதுவுமே ரிப்பேர் பண்ண முடியல. அந்த விமானி வந்து யூரின் கூட போகிறதுக்கு வழி இல்லாத போனால் ஏதாவது உள்ளார பூந்து ஏதாவது பார்த்துருவாங்க, அந்த விமானத்தோட அந்த டெக்னாலஜிலாம் தெரிஞ்சுப்பாங்கன்னு பக்கத்துலேயே காவ காத்துட்டே இருந்தான் அந்த ஆள். அந்த விமானத்தை கடைசியாக என்ன பண்ணாங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் அக்கு வேறு ஆணி வேறு கைட்டி தான் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து ப்ரூவன் விமானம்லாம் கிடையாது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது. அடுத்தது வந்து இந்தியாவில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு வந்து வரியை வந்து அதிகமாக விதிக்கிற, இந்தியாவில் உற்பத்தி ஆகிற பொருளுக்கு நீ ஏன்டா வரி விதிக்கிற நாங்கள் வந்து எங்கள் நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருளுக்கு நாங்கள் வந்து என்னன்றது நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்து உன் நாட்டில் இது பண்ணால் அது வரி விதிப்பேன். அதேமாரி வந்து இன்னொரு இதை கொடுக்குறது, இந்தியாவுக்கு வந்து அந்த உற்பத்தி பண்ணுறாங்க இல்லைங்களா, ஆப்பிள் இது மாதிரி நிறைய கம்பெனிஸ்லாம் எலக்ட்ரானிக்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களே, மொபைல் ஃபோன் நிறைய இதெல்லாம் இந்தியாவில் உற்பத்தி ஆகி நீங்கள் என்ன பண்ணீங்க, யூஎஸில் கொண்டு வந்து கொடுத்த சேல்ஸ் பண்ணினேன் அப்படின்னா, அதாவது அமெரிக்கன் கம்பெனிஸு அங்கே வந்து லேபர் காஸ்ட் வந்து அதிகம். அதனால் என்ன பண்ணுறாங்க, சீப்பான லேபர் காஸ்ட் உடைய சைனா, இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஆலையை வந்து வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் அமெரிக்காவில் விற்பாங்க. இப்போ அது மேலே தான் இவர் வரி விதிக்கிறாரு. இந்தியாவிலேருந்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா வரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இது பண்ண இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த தொழிலதிபர்களை வந்து ஆப்பிளோட நிறுவனம், அதுக்கப்புறம் நிறைய பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க வந்து டெஸ்லா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கடுமையான எதிர்ப்பை வந்து ட்ரம்ப்புக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியே போயிட்டு இருந்ததுன்னா அமெரிக்கா வந்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட ஏற்படக்கூடிய இழப்புகளை வந்து அவங்க வந்து பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக சரி கட்டுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஜெனரிக் மருந்து, அமெரிக்காவோட ஜெனரிக் மருந்து இறப்பு இறக்குமதியில் வந்து இந்தியாவில் வந்து நாற்பது பர்சன்ட் நடக்குது. மருந்துக்கு வந்து ஒரு மாற்று மருந்து அமெரிக்காவில் வந்து செய்யணும் அப்படின்னா வந்து குறை குறைந்தபட்சம் வந்து ரெண்டு வருஷம் ஆகும். ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்தியாவிலேருந்து தான் அவங்க வந்து இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு அப்புறம் இந்திய பொருட்களுக்கெல்லாம் நீ வரி விதிச்சுன்னா அங்கே யார் பாதிக்கப்படுவா? அமெரிக்கன்ஸ் தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா வந்து அதிகமான பேஷண்ட்ஸ் இருக்கிறது, புற்றுநோயாளிகள் இருக்கிறது எல்லாமே உங்கள் நாட்டில் தான். ஏன்னா மரபணு மரபணு மூலமாக வந்து மாற்றப்பட்ட விதை, காய்கறி, பழங்கள் எல்லாமே தின்னுட்டுருக்க நீனு தின்னுட்டுருக்கறனால என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னா உனக்கு நிறைய கேன்சரு, ஏகப்பட்ட பிபி, சுகருன்னு ஏகப்பட்ட நோய்கள், ஒபிசிட்டின்னு ஏகப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்ட நாடாக இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு நாடு என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து மருந்துகள் அதிகமாக வந்து எங்கள்கிட்ட தான் இறக்குமதி பண்ணுறேன். இப்போ வரியை ஏற்றிட்டின்னா இப்போ பாதிக்கப்பட போகிறது யார்? எல்லா பேஷண்ட்ஸும் பாதிக்கப்பட போகிறாங்க. நீ வந்து எங்கள் மருந்துக்கு ஆல்டர்னேட்டாக நீ வந்து மருந்து கண்டுபிடிக்கணும், இல்லை வந்து இந்த மாதிரி ஆலைகளை வந்து அங்கே ரீப்ளேஸ் பண்ணி அங்கேயே உற்பத்தி பண்ணணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு வருஷம் ஆகும். அது வரைக்கும் என்ன பண்ணிகிட்ருப்ப? எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்புறம் எதுக்கு இந்தியாட்ட வந்து சண்டை போடுற? அதேமாரி வந்து அமெரிக்கா வந்து பல நாடுகளுக்கு இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. பல நாடுகள்ல இருந்துட்டு தொண்ணூத்தாறு ட்ரில்லியன் கடனில் இருப்பதனால கடன் சுமையை வந்து அவங்களுக்கு அதிகமாக போயிடும். இப்போ வந்து அமெரிக்கா வந்து திவாலா வர கண்டிஷன், திவாலே ஆனால் கூட வந்து என்ன பண்ணிட்டுருக்கோம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் போயிங்கிற ஒரு விமான நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அதுகிட்ட வந்து என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து எண்ணூற்றம்பது போயிங் ரக விமானங்களை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த ஏவியேஷன் சொல்லக்கூடிய இந்த விமான தொடர்பு இதில் வந்து இந்தியா தான் வந்து இப்போ டாப்பில் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட அந்த விமான சேவையில். அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகிட்டு இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாகிட்டு இருக்குது. விமான உற்பத்தியெல்லாம் இங்கே லோக்கலில் அதிகமாக இல்லைன்றனால என்ன பண்ணுறாங்க, போயிங் ரக விமானங்களை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ எண்ணூற்றம்பது விமானங்களை ஆர்டர் பண்ணுறது என்ன பண்ணிருக்கு, இந்தியா நிறுத்தி வச்சிருக்கு. இப்போ நிறுத்தி வச்சதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த போயிங் ரக கம்பெனியே வந்து அரசுக்கு எதிராக தான் போகும். ஆனால் மிகப்பெரிய கம்பெனி அது இல்லைங்களா. அதேமாரி நிறைய கம்பெனிஸ் ஒன்று ரெண்டுன்னு கையை வைக்கல, எல்லாத்துலேயும் இதனால் பாதிக்கப்பட போகிறது எல்லாமே அவங்களோட செக்டார்ஸ் எல்லாமே தான். அவங்களோட பொருளாதாரம் வந்து அதில் பாதாளத்துக்கு போகிறதுக்கான முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கிறாரு. இந்த அடாவடி அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே போகிறாரு அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாரி உலகத்திலே மிக, அதாவது அமெரிக்க பிரசிடெண்ட்டே மிக மட்டமான, மிக கேவலமான, மிக ஒஸ்டான பிரசிடெண்ட் அப்படின்ற பேரை வந்து யார் வாங்குவாங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் ஜனாதிபதி ட்ரம்ப்பு தான் வாங்குவார். அவர் அந்த பேரை தான் வாங்குறது. நோபல் ப்ரைஸ் வாங்குறேன் வாங்குறேன்னு சொல்லிட்டு கோமாளின்ற பேரை வாங்கிட்டு தான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரோட பதவி காலத்தை முடிப்பாரா, முடிக்க போகிறாரா, இல்லை பாதியில் அவரை திரத்த போகிறாங்களா அப்படின்னு தெரியல. விரைவிலே வந்து இந்த கடன் சுமை வந்து இவர் பண்ணுறதுனால அமெரிக்காவோட கடன் சுமை அதிகமாகிட்டே இருக்குது. அந்த கடன் சுமையினால் அமெரிக்கா வந்து படு பாதாளத்துக்கு போய் அமெரிக்கா வீழ்ச்சி அடைஞ்சே தீரும். இவர் வந்து மாறாத வரைக்கும் அமெரிக்காவில் எந்த விஷயமும் மாறாது. இதுதான் வந்து இது இந்தியாவில் வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இந்த பொருளாதார தடையெல்லாம் வந்து நம்ம ஏகப்பட்டதை பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து வாஜ்பாய் பீரியடில் என்ன பண்ணாங்க, அணுகுண்டு வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பொருளாதார தடையை விதிச்சாங்க. அந்த பொருளாதார தடையெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஜஸ்ட் லைக் இதுன்னு லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணோம். அதனால் பெரிய பாதிப்பு யாருக்கு வந்ததுன்னா பாகிஸ்தான்காரனுக்கு தான் வந்தது. இந்தியாவோட வளர்ச்சியை எந்த விதத்துலையும் அது பாதிக்கலை. இந்தியாவில் எந்த ஒரு சிக்கலையும் அந்த பொருளாதார தடைன்றது பெரிய மாற்றங்களை கொண்டு வரல. அதேமாரி தான் இப்போ நீ விதிக்கிற பொருளாதார தடையாக இருக்கட்டும், வரி விதிப்பாக இருக்கட்டும், இதோட சுமை வந்து யாருக்கு அதிகம்னா இந்தியாவை விட உனக்கு தான் அதிகம். மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கமாடிட்டி ப்ரைஸ்லாம் அதிகமாகி எசென்ஷியல் கூட்ஸு, அதாவது வந்து லக்ஸரி கூட்ஸ் வேறு, எசென்ஷியல் கூட்ஸ் வேறு. நீங்கள் வந்து லக்ஸரி கூட்ஸை வந்து கூட அவாய்ட் பண்ணிடலாம், எசென்ஷியல் கூட்ஸை அவாய்ட் பண்ண முடியாது. அந்த எசென்ஷியல் கூட்ஸோட விலை வந்து அதிகமாகிடும். அதிகமாகிடுச்சுன்னா பாதிக்கப்படக்கூடியது ட்ரம்ப்பே, உன்னோட மக்கள் தானே தவிர இந்தியாவில் உள்ள எந்த பாமரனும் பாதிக்கப்பட மாட்டான். நீ என்ன வேணால் பண்ணு, ஏது வேணால் பண்ணு, எங்களோட நாட்டோட வளர்ச்சியை உன்னால் தடுக்க முடியாது. நாங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் தான் உலகத்தில் மனிதநேயமும் இருக்கும், ஒரு கட்டுக்கோப்பாக உலகமும் இருக்கும். எங்களோட இறையாண்மைக்கு, அதாவது எங்கள் தேசம் வந்து எந்த ஒரு சிக்கலுக்கு உள்ளானதுன்னா கண்டிப்பாக உலகத்தில் நிறைய நாடுகள் வந்து உலகமே சிக்கலுக்கு வந்து ஆளாகும் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.